Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் motivationquotes தாங்க பார்க்க போகிறோம். எங்கு மனதிற்கு தெரியும் எதுவும் நிலையானது இல்லை என, இருந்தும் ஏதோ ஒன்றிற்காக எதிர்பார்ப்பு தொடர்கிறது. அவள் நினைவுகளை தின்று கொண்டிருக்கிறேன். விக்கல் எடுக்கும்போது கண்ணீரினை பருகிக் கொள்கிறேன். எல்லாத்தையும் மனதில் போட்டு அழுது சாவதை விட மனதில் பட்டதை உண்மையாக பேசிவிட்டு கோபக்காரன், கெட்டவன் என பேர் வாங்கிட்டு போகிறது தப்பே இல்லை. எத்தனையோ துன்பங்களை கடந்து விட்டேன். இருந்தும் மனதில் ஏதோ ஒரு பயம், இந்த வாழ்க்கை இன்னும் என்னவெல்லாம் கற்றுத்தரப் போகின்றதோ என்று. ஒவ்வொருவருக்கும் மற்றவர்களின் குறைகளெல்லாம் பளிச் பளிச் என்று தெரிகிறது. ஆனால் அவரவரின் குறைகள் எத்தனை பைனாகுலர் வைத்து தேடினாலும் மங்கலாக கூட தெரிவதே இல்லை. வாழ்க்கையில இருந்து சிலரை விலக்கி வைப்பது, சிலரிடம் விலகி இருப்பதும் நமக்கு நல்லது. சுயநலத்திற்காக இல்லை, தன்மானத்திற்காக. உலகத்தில் நாம் விரும்பும் அத்தனையும் இருமுறைதான் அழகாய் தெரியும். ஒன்று அடைவதற்கு முன், இரண்டு இழந்ததற்கு பின்பு. ஒருபோதும் ஒருவரையும் குறை கூறாதீர்கள். உங்கள் வாழ்வில் வரும் ஒவ்வொருவரும் உங்களுக்கு ஏதோ ஒன்றை கொடுத்துத்தான் செல்கிறார்கள். நல்ல மனிதர்கள் மகிழ்ச்சியையும், தீய மனிதர்கள் அனுபவத்தையும், மோசமான மனிதர்கள் பாடத்தையும், சிறந்த மனிதர்கள் நினைவுகளையும். பிறருடைய மனதை கவருவது நம்முடைய அறிவோ அழகோ அல்ல. நாம் பழகும் விதமும் பிறரை நாம் மதிக்கும் விதத்தில்தான் அமையும். பார்வைக்கு எல்லாருமே மனித ஜாதிதான். பழகிப் பார், பாதிக்கு மேல் மிருக ஜாதிதான். இதயம் வலித்தாலும் சரி, அது உடைந்தாலும் சரி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றி கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் வீடியோ ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்ற ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends, bye.